ஹாய், ஹலோ, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான sankara meen saadham செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். sankara meen saadham செய்ய தேவையான பொருட்கள்: சங்கரா மீன் 1/2 கிலோ, ஊற வைத்த அரிசி 1 கப், வெங்காயம் 4, மைதா 1/2 கப், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி 1 டேபிள் ஸ்பூன், முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1, முந்திரி பருப்பு 1/4 கப், எண்ணெய் தேவையான அளவு, அரைத்த வெள்ளை எள் 1/2 கப். sankara meen saadham செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து இந்த சங்கரா மீனை எடுத்திருக்கேன். இந்த மீனை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் அப்படி லைட்டாக வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப முழுசாக வெட்டிடாதீங்க. ஏன் வெட்டுறோம் அப்படின்னா, அதில் வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம், அந்த உப்பு எல்லாம் இதுக்குள்ளே போகணும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, முதல்ல அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மீனில் அதாவது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும் அந்த மீன். நீ இப்போ நெத்திலி மீன் அது மாதிரி மீன்லலாம் நம்ம இந்த சாதம் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து சங்கரா மீனை வச்சு தான் நீங்கள் செய்ய போகிறோம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் இதை அப்படியே புழிஞ்சு விட்டுறலாம். அதோட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் ஜீரக பொடி அதையும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். நல்லா ரெண்டு சைடும் வந்து நம்ம மேரினேட் பண்ணுற மாதிரி இந்த பொடியை ரெண்டு சைட்லேயும் சேர்த்துருங்க. இப்போது நான் வச்சுருக்கிற கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற மைதா மாவை லைட்டாக அப்படியே மேலே டஸ்ட் பண்ணிடலாம். இப்படியே டஸ்ட் பண்ணி என்ன செய்யுங்கன்னா எடுத்து சைடில் வச்சிடலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சங்கரா மீனை வந்து நல்லா டஸ்ட் பண்ணி அப்படி சைடில் எடுத்து வச்சிடலாம். ஆனால் நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். வெளியில் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வெளியில் வச்சாலே இது போதுமானது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது இந்த மீனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதே நேரத்தில் இங்கே ஒரு பேன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த பேனும் நல்லா சூடாகிட்டுருக்கு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நான் வச்சுருக்கிற இந்த மீனை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரெண்டு சைடும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம அப்படியே குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சைடில் வந்து லைக் 3 மினிட்ஸ், ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு இன்னொரு 3 நிமிஷம் நம்ம இதை அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த மீன் வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு சைடில் வந்து ஃப்ரை ஆயாச்சு. இது என்ன செய்யலைன்னா இந்த ப்ரௌன் கலர் ஆயாச்சு. இது அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா திருப்பி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே திருப்பி விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த மீன் வந்து இன்னும் அடுத்த சைடில் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகணும். அதனால் இதே டைமில் நான் என்ன செய்கிறேன்னா இங்கே ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் மிளகு சேர்த்துருக்கேன், ஜீரகப்பொடி. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. இதை போட்டுட்டு என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் நேரம் அதை அப்படியே கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். ஏன்னா இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை தான் வந்து நம்ம ஒரு ஸ்டாக்காக அந்த சாதத்தை வேக வைக்கிறதுக்கு இந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த மீன் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த மீனை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த மீன் வந்து வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம்.
இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்னா சைடில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே சைடில் வச்சிடலாம். நான் இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாத்திரத்தை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த வெங்காயம் இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இது என்ன செய்யணும்னா லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வரணும், ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக்கிராதீங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே என்ன செய்யணும்னா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் உப்பையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம என்ன செய்ய போறோம்னா லைட்டாக அப்படியே வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த மீனை இதில் வச்சுட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு ரைஸ் இதில் போட்டு மூடிடுவோம். அவ்வளோதான். ஸ்லோ ஃபயரில் வச்சுருக்கேன். நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம்ல இந்த மீன், இதை என்ன செய்யுங்கன்னா அப்படியே எடுத்து கீழே அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வந்து 1.25 கப், நீங்கள் வந்து 1க்கு 1.5 தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து என்ன செய்கிறேன்னா இங்கே ஒரு அப்போ 1.25 கப்புனா நான் ஒரு 3 இது எடுத்துருக்கலாம். நம்ம வச்சுருக்கிற இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை இதில் அப்படியே இதில் வந்து நான் 1க்கு 1.5, அதனால் 3 கப்பு எடுத்திருக்கேன். நீ வேணும்னா லைட்டாக என்ன செஞ்சுக்கோங்கன்னா மேலே தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த அரிசி நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இந்த ரைஸ் என்ன செய்கிறோம், நம்ம அப்படியே மேலே போட்டுடலாம்.
இதை வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க. லைட்டாக ஜென்டிலாக என்ன செய்யுங்கன்னா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃபயரும் வந்து மீடியமில் இருக்கணும். இப்போது அப்படியே எடுத்து மூடிடலாம். உங்களுக்கு வந்து தேவையான அளவு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த ஸ்டாக் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் நான் ஏற்கனவே வந்து உப்பு போட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் தேவைக்கேற்ப நம்ம உப்பை சேர்த்துடலாம். நம்ம அப்படியே கவர் பண்ணி அது அந்த அரிசி வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போது நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த sankara meen saadham வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தாலே ரெடி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ரைஸ் எல்லாம் குக் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். நம்மளுடைய sankara meen saadham வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக நம்ம வந்து வீட்டில் வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு ரைத்தா சாப்பிடுவோம். அதே மாதிரி இந்த sankara meen saadham சாப்பிடும்போது என்ன செய்யணும்னா கொஞ்சம் நான் வந்து இதில் வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கி அதில் வந்து கொஞ்சம் எள்ளு பேஸ்ட்டை போட்டு எலுமிச்சம்பழம் ஊற்றி அதை அப்படியே லைட்டாக சால்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் இந்த இதோட சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் இருக்கும். இதையும் அப்படியே சைடில் வச்சிடலாம். sankara meen saadham செய்முறை. முதல்ல சங்கரா மீனை சின்ன துண்டாக எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம், ஜீரகப்பொடி, உப்பு, மைதா இதெல்லாம் சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து சைடில் வச்சுக்கோங்க. ஒரு சூடான பாத்திரத்தில் அந்த எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன் துண்டை நல்லா பொரித்து தனியாக எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை விட்டு அந்த தண்ணி சூடானதுக்கப்புறம் மிளகு, ஜீரகப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகம், உப்பு இதெல்லாம் சேர்த்து அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துருங்க. பிறகு அந்த மீன் பொரிச்சதை தனியாக எடுத்து சைடில் வச்சிடலாம். மற்றொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற அந்த மீனை அப்படியே எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் நம்ம வச்சுருக்கிற அந்த கொதிக்க வச்ச தண்ணியும் ஊற்றி லைட்டாக சூடு பண்ணுங்கள். பிறகு அதில் அரிசியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த sankara meen saadham வந்து ரெடி ஆயிரும். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அதே நேரத்தில் நம்ம அதை சைட் டிஷ்ஷாக இன்னொன்று வெங்காயம், தஹீனா, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ரைத்தா மாடலில் நம்ம ஒன்று செஞ்சு அதில் சர்வ் பண்ணால் நம்மளுடைய சூப்பரான சுவையான சங்கரா மீன் சாதம் தயார்.
இப்போ நம்ம பண்ண போகிற அடுத்த டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முட்டை கறி செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம்.
கத்திரிக்காய் முட்டை கறி செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் 3, முட்டை 3, பட்டர் 50 கிராம், சிறிதாக நறுக்கிய பூண்டு 10 பல், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, சிறிதாக நறுக்கிய தக்காளி 2, சிறிதாக நறுக்கிய குடைமிளகாய் 1, டொமேட்டோ பேஸ்ட் 3 டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய இஞ்சி 1, சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் 2, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு.
கத்திரிக்காய் முட்டைக்கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நான் வந்து இதில் பட்டர் சேர்க்க போகிறேன். உங்கள் வீட்டில் எண்ணெய் இருந்தாலும் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. பட்டர் தான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதோட நான் கொஞ்சம் எண்ணெயும் சேர்க்க போகிறேன். இப்போது நான் வச்சுருக்கிற இந்த பூண்டு, அதோட கொஞ்சம் இஞ்சி, வச்சுருக்கிற வெங்காயம், இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இப்போது அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் வதங்கியாச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். கத்திரிக்காவை வந்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட நான் வச்சுருக்கிற இந்த குடமிளகா இதையும் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த கத்திரிக்காய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயாச்சு. என்ன செய்ய போகிறோன்னா தக்காளியை சேர்த்துடலாம். அதோட பச்சை மிளகா, அதை வந்து காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெயை சேர்த்துடலாம். இது வந்து அந்த மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம அப்படியே குக் பண்ணிடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வச்சுருக்கிற இந்த டொமேட்டோ பேஸ்ட்டு இதையும் அப்படியே சேர்த்துடலாம். டொமேட்டோ பேஸ்ட் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா தக்காளியை வந்து லைட்டாக அரைச்சி இதில் நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் லைட்டாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. என்ன செய்ய போகிறோம், வச்சுருக்கிற கொஞ்சம் தண்ணியும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து லைட்டாக அந்த குக் ஆகி அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கரெக்டாக கொஞ்சம் நம்ம ஜீரக பொடியும் சேர்த்துடலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற முட்டை அப்படியே என்ன செய்யணும்னா முழுசாக உடச்சி ஊற்றிடலாம்.
இப்போ ஆல்மோஸ்ட் அந்த முட்டை வந்து வெந்தாச்சு. நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் முட்டைக்கறி செய்முறை. முதல்ல ஒரு சூடான பாத்திரத்தில் பட்டர், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதை சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய், குடமிளகா, தக்காளி, பச்சை மிளகா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மிளகு பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் டொமேட்டோ பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அந்த டொமேட்டோ பேஸ்ட் வெந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அந்த முட்டை வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போ சூப்பரான சுவையான கத்திரிக்காய் முட்டை கறி தயார். இப்போது நம்மளுடைய இந்த கத்திரிக்காய் முட்டை கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சு பார்த்த அந்த சங்கரா மீன் சாதத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் புது ரெசிபியோட சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. See you, bye.